துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் துலாம் டுடே ராசி பலன் சேனல் வழியாக தினமும் துலாம் ராசிக்கான ராசி பலன்களை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இதுவரை நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதனால் நாங்கள் அளிக்கும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்று இருபத்தெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய துலாம் ராசி பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசி கிரகநிலையை பொறுத்தவரை ஏழு குடையவனை குரு பார்த்து கொண்டுள்ளது. கலஸ்தரஸ்தானம் வலுப்பெற்றுள்ளது. கலஸ்தரஸ்தானாதிபதியை குரு பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ராசி அதிபதி சுக்கிரன் அஷ்டம நிலையில் ராகுவுடன் சேர்க்கையில் உள்ளது. இந்த நாள் துலாம் ராசிக்கு சிறப்பான நாளாகவே உள்ளது. குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வதன் மூலமாக துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய நாளை அதிக சிறப்புடையதாக மாற்றிக்கொள்ளலாம். வீட்டிலேயே குலதெய்வ வழிபாடு செய்வது சிறந்ததாகவே அமையும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று கல்யாணம் அல்லது நிச்சயதார்த்தம் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதுவரை இருந்த திருமண தடைகள் நீங்கி எதிர்பார்த்தபடி சரியாக அமையும். உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற வரன் வந்து சேரும். எனவே இத்தகைய நல்ல கிரக சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் தவறிவிடக்கூடாது. உங்களது எல்லா எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் இப்பொழுது சூழ்நிலை அமைந்துள்ளது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை துணையின் வேலை வாய்ப்பில் சிறிது பிரச்சனைகள் வரலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெற்றோரின் உடல்நலனில் அக்கறை தேவை. முக்கியமாக தாயாரின் உடல்நிலையில் அக்கறை கொள்ள வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய ராசி நிறம் வெள்ளை. இன்றைய ராசி எண் அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.